இந்த நொடி முதல் சிவபெருமானின் ஒரு ரகசியம் உங்கள் வாழ்க்கையை தொட இருக்கிறது. இந்த அருளை பெற இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சந்திரன் மறையும் இந்த இரவில் காலமும் கர்மமும் ஒரு கணம் அமைதியாக நிற்கிறது. இதுவே தை அமாவாசை. இந்த புனித நாளில் சிவபெருமான் தான் பித்ருலோகத்தின் கதவுகளை திறந்து முன்னோர்களை பூமி நோக்கி அழைக்கிறார். நீரில் விழும் ஒரு சொட்டு, அது வெறும் நீர் அல்ல, உங்கள் வம்சத்தின் அழைப்பாக முன்னோர்களிடம் சென்று சேருகிறது. தர்பைப்புல் பூமிக்கும் பித்ருலோகத்துக்கும் இணைக்கும் தெய்வீக பாலம். அதில்தான் பிரார்த்தனை பயணம் செய்கிறது. எள் கலந்த நீர் பல பிறவிகளின் கர்ம பந்தங்களை மெதுவாக கரைத்து ஆன்மாவை இலகுவாக்குகிறது. நீ ஏற்றும் ஒரு விளக்கு இருளில் இருந்த ஒரு முன்னோர் ஆன்மாவுக்கு நம்பிக்கையின் ஒளியாக மாறுகிறது. பித்ருலோகத்தில் அவர்கள் காத்திருக்கிறார்கள், என் சந்ததி என்னை இன்னும் நினைக்கிறார்களா என்று. அர்ப்பணிக்கப்படும் இந்த பிண்டம் உடலில்லாத ஆன்மாவுக்கு உயிர் சக்தியாக மாறி அமைதியை அளிக்கிறது. சூரியன் வடதிசை பயணம் தொடங்கும் போது பூமியும் ஆகாசமும் அருளை எளிதில் ஏற்கும். அதனால் தை அமாவாசை அதிசயம். முன்னோர்கள் திருப்தியடைந்தால் அவர்கள் ஆசீர்வாதம் சந்ததிகளின் சிரிப்பாகவும் வளர்ச்சியாகவும் வெளிப்படும். om namah shivaya. இந்த ஒரு நாமம் தர்ப்பணத்துக்கு முகவரியாகி பிரார்த்தனையை நேரடியாக கொண்டு செல்கிறது. இந்த நாளில் பழைய வலிகள், தெரியாத தடைகள் அனைத்தும் மெதுவாக உங்களை விட்டு விலகுகின்றன. உங்கள் முன்னோர்களை நேசித்தால் அவங்களின் பெயரை கமெண்ட் செய்யுங்கள். அது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு ஆன்மீக அழைப்பு. பயப்படாதே, சிவபெருமானும் உன் முன்னோர்களும் உன்னுடன் இருக்கிறார்கள். இந்த அருள் தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம்.